அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான விவசாய பூமி தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to தாராபுரம் மெயின் ரோட்டில் கொங்கல்நகரம் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம கொங்கல்நகரத்துன்னு ட்ராவல் பண்ணி வந்தோம்னா அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்து ரீச் ஆகிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து நோட்டிஃபிகேஷனை வந்து வந்துட்டுருக்கும். நல்ல ஒரு சமசதுரமான பூமி. உங்களுக்கு வீடு வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி காமிச்சிக்கிறேன், பார்த்துக்குங்க. 4 பக்கமே தோப்பு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இது ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டாக வந்து கிடச்சிருக்கு. பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே சாலைகளுக்கு உங்களுக்கு வீடியோ வந்து அதுவும் வந்து காமிச்சிக்கிறேன், பார்த்துங்க. எல்லாமே பக்கத்தில் இருக்கிற சாலைகள் தான். நல்ல ஒரு பாதுகாப்பான இடத்துல தான் இந்த பூமி வந்து கிடச்சிருக்கு. வாட்டர் சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா அருமையான வாட்டர் சோர்ஸு. பக்கத்தில் தோப்பு பார்த்தீங்கன்னா சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஸோ நம்ம இந்த அரை ஏக்கர் 1 ஏக்கரெல்லாம் கம்மி பட்ஜெட்டில் பார்த்துருந்தீங்கன்னா இந்த பூமி வந்து உங்களுக்கு சூப்பராக செட் ஆகும். ப்ரைஸ்ன்னு பார்க்குறப்போ இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் சொல்லும் விலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த 1 ஏக்கரோட மொத்த விலை 37 லட்சம் தான் வந்து ஃபைனலாக வந்து கேட்குறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். ஸ்க்ரீனில் வந்து என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன், அதை வந்து பார்த்துக்கோங்க. அந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. பக்கத்தில் பாருங்கள், தோப்பு எவ்வளோ சூப்பராக வந்து மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி க்ரியேட் பண்ணுறதுக்கு இந்த இடம் சூப்பராக செட் ஆகும். ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம சதுரமான பூமி. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஒரு தோப்பை வேணாலும் வச்சுக்கலாம். இல்லை ஒரு ஃபென்சிங் மட்டும் பண்ணிட்டோம்னா நம்ம ஒரு 2 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரேட்டுக்கு வந்து விற்கலாங்க. தடன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தார் ரோட்டு வந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து கிடச்சிடும். நல்லா அகலமான தடங்க. நல்லா வாஸ்துப்படி இந்த பூமி வந்து சமசதுரமாக இருக்குது. ஸோ இந்த 1 ஏக்கரெல்லாம் கம்மி பட்ஜெட்டில் பார்த்துக்கணும்னு நினச்சிட்டிங்களா அந்த பூமி வந்து சூப்பராக வந்து உங்களுக்கு செட் ஆகும். மேலே பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த ஃபீல்டு வந்து காமிக்கிறேன்.